சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தற்பொழுது களத்தில் இறங்கியுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி வைத்ததிலிருந்து ஜெயக்குமாருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே மோதல் நிலவி வருகிறது. வெளிப்படையாக தெரியாமல் இருந்தாலும் அதிமுகவின் வட்டாரங்களில் தெரிந்து கொண்டுதான் இருக்கிறது. ஜெயக்குமார் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சுயேட்சையாக மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு இரண்டாவது இடம் பெற்றார். மேலும் அதிமுகவின் வேட்பாளர் ஒட்டுமொத்தமாக தோற்கடிக்கப்பட்டதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் என்று பலரும் அப்பொழுது கூறியிருந்தார்கள். ஆனால் அப்பொழுது கூட எடப்பாடி பழனிசாமியை விட்டு கொடுக்காமல் ஜெயக்குமார் பேசியவர் இப்பொழுது எதற்காக எடப்பாடிக்கு எதிராக பேசியுள்ளார் என்பதை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நிச்சயம் ஜெயக்குமார் வெற்றியடைய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் ஜெயக்குமார் தோல்வி அடைந்தார். ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ஜெயக்குமார் அவர்கள் காங்கிரஸ் வேட்பாளர் ஒட்டுமொத்தமாக தோற்கடிக்கப்படக்கூடிய வகையில் பிரச்சாரங்கள் மூலமாகவும் திமுகவின் வேட்பாளர் வெற்றியடைந்தார் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிந்தது. இதுவரை ராயபுரம் தொகுதியின் ராஜாவாக இருந்த ஜெயக்குமார் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதற்கு காரணம் சிறுபான்மையினர்களது ஓட்டுக்களை இழந்ததுதான். பாஜக வெற்றியடைந்தால் நிச்சயம் ஒட்டுமொத்த ராயபுரம் தொகுதி மக்களும் பாதிப்படைவார்கள் என்ற திமுகவின் பிரச்சாரம்தான் ஜெயக்குமாருக்கு தோல்வியே வித்திட்டது. ராயபுரம் தோல்விற்கு பிறகு ஜெயக்குமார் கடுமையாக பாஜக விமர்சனமும் செய்தார். இந்த நிலையில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வைத்துவிட்டது. எதிர்பாராத விதமாக பல்வேறு கேள்விகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் முன்வைத்தார் ஜெயக்குமார் அவர்கள். என்னுடைய தொகுதியில் பாஜகவினர்கள் யாரும் பிரச்சாரம் வரக்கூடாது, நானும் பாஜகவின் வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்று ஜெயக்குமார் அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது ஜெயக்குமார் அவர்கள் தலைமையின் பேச்சை கேட்க வேண்டும், இல்லை என்றால் நடவடிக்கை எடுப்போம், தேவைப்பட்டால் ராயபுரம் தொகுதியில் உங்களுக்கு ஆதரவுகள் கொடுக்க மாட்டோம், அதாவது இந்த முறை வேட்பாளராக நீங்கள் நிற்க வேண்டாம் என்பதற்கேற்ப கடும் கோபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் வேறு வழியில்லாமல் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைப்பதை பற்றி பேச்சுவார்த்தையும் ஜெயக்குமார் அவர்கள் கூறி வருகிறார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயக்குமார் கூறியது சரியா, எடப்பாடி கூறியது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.